வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு தகவலா, என்ன தகவல் ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, 2 லட்சம் லட்டுகள் தயார், முன்னிலையில் நாம் தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதீத கான்ஃபிடன்ஸில் இருந்த நம்முடைய திமுகவிற்கு தற்போது ஒரு பெரும் அதிர்ச்சி அப்படின்றது நடந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது நண்பர்களே. அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியாவிலையும் சரி, நம்முடைய இந்தியாவில் வந்து கண்டிப்பாக மாற்றம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து வந்து சூளுரைத்து கொண்டிருந்தார். அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் லட்டுகளும் தயார் நிலையில் செய்யப்பட்டு இந்தியா கூட்டணி மக்களுக்கு என்று கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருந்தது. இருந்தாலும் கொஞ்சம் மோடிக்கு எங்கு டர்க்கானது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் லீடிங் போயிட்டு இருக்கு. மாறி மாறி முன்னிலையில் இருந்தாலும் கூட பிஜேபி கொஞ்சம் அதீத முன்னிலையில இருப்பது போலதான் தெரிகிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில கிட்டத்தட்ட வந்து 2 லட்சம் லட்டுகளை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள் இந்தியா கூட்டணி. தேர்தல் முடிவுகள் தமிழகம் சாட்டிஸ்பேக்ஷன், தமிழகம் எதை வந்தாலும் 35 ப்ளஸ்ஸோ இல்லை 36 ப்ளஸ்ஸோ 33 ப்ளஸ்ஸோ அதெல்லாம் அது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்றுக்க ரெடி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டர் அவர்கள் வந்து சொல்லிட்டாரு. அப்போ என்ன ப்ரோ பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் இங்கே வருவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது நண்பர்களே. 2 lakh laddus, ஓகேங்களா, 2 லட்சம் லட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர்கள் வந்து கொடுக்கப்பட்டது. முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர்கள் வந்து கொடுக்கப்பட்டது. எப்படியாக இருந்தாலும் என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழாக நின்று தண்ணீரையே குடித்தாலும் இந்தியா கூட்டணி தான் வந்து அடுத்த கட்டமாக ஆட்சிக்கு வரப்போகிறது. தொங்கு பாராளுமன்றமாவது நிச்சயம் வந்துவிடும். ஸோ தொங்கு பாராளுமன்றம் வந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா நமக்குத்தான் வெற்றி என்பது ஆருடம் அப்படின்றது தெரிவிச்சிட்டு இருந்த ஒரு சூழ்நிலையிலே தற்போது முன்னிலையை பார்த்து கொஞ்சம் கடுப்பிலேயே நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார் என்பது உறுதிப்பூர்வமாகிவிட்டது அப்படின்னே வந்து சொல்லலாம். 2 லட்சம் லட்டுகளை என்ன வெங்காயத்துக்கு வந்து தயார் பண்ணி வச்சீங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ணி வச்சிருக்கீங்கன்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நம்மளால வந்து பார்க்கப்பட முடிகிறது. உண்மையில் அதுதானே நண்பர்களே. நிச்சயமாக காங்கிரஸ் உயிர்ப்போடு இருந்த காலங்கள் போய் தற்போது வந்து ரொம்பவே டஃப். ராஜஸ்தானில் 25க்கு 22 எடுப்பாங்க, 10 எடுப்பாங்க, 15 எடுப்பாங்கன்னு சொல்லிட்டெல்லாம் தேர்தலுக்கு முந்தைய முந்தைய வந்த கருத்து கணிப்புகள் அனைத்தும் பொய்யாகி போனதை எண்ணி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் வருத்தப்படுவாரா அல்ல எதை நினைத்து வருத்தப்பட சொல்வார்கள்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஸோ 2 லட்சம் லட்டுகள் சுமார் 2 lakh laddus கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டா போனது தான் வந்து மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து அவர் கடுப்பின் உச்சியிலேயே வந்து இருப்பதாகத்தான் நமக்கு தகவல்கள் என்பது தெரிவிக்கப்படுகிறது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிச்சயமா வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே, என்ன அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இணைந்து இருப்போம்.